العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, இளைஞர்களே, ஈமான் உறவுகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த riyad us-Salihin பாடத்திலே இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் பாப் அத்தவக்குல், யக்கீன் தவக்குல் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டுதல் என்ற பாடம் முடிவடையக்கூடிய கடைசி சந்தர்ப்பத்தில் நாங்கள் இருக்கிறோம். 84வது 85வது ஹதீஸ்களை இன்றைக்கு நாங்கள் படிக்க இருக்கிறோம். இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் தங்கமாக எங்களுக்கு கோர்வை செய்து தந்த மிகப்பெரிய ஒரு சொத்து, மிகப்பெரிய அருள் தான் இந்த riyad us-Salihin. அதை நான் அடிக்கடி உங்கள்கிட்ட ஞாபகப்படுத்துறது, ஏன்னா எங்களோட வீடுகள் இருக்க வேண்டியதும் ஒவ்வொரு முஸ்லீமும் வாசித்திருக்க வேண்டியதுமான முக்கியமான ஒரு நூலுண்ட அடிப்படையில் தான் அதை உங்களுக்கு கொஞ்சம் மேம்படுத்தி சொல்கிறேன். உண்மையிலே தவக்குல் பாடம் தொடராக பார்த்து வந்தோம். நிறைய செய்திகள் மாஷா அல்லாஹ் என்னோடய உள்ளங்களை எல்லாம் தட்டி எழுப்பக்கூடிய பல முக்கியமான செய்திகளை அந்த ஹதீஸ்களை நாங்கள் பார்த்தோம். சென்ற வாரம் வீட்டை விட்டு வெளியேற நேரம் ஒரு துவா பார்த்தோம். அதை தொடராக இன்னொரு துவா வருது, அதை சொல்லியிருக்கணும். ஆனால் நேரம் இடம் கொடுக்கலாதால் அந்த துவாவை சொல்ல கிடைக்கல. அதே தான் சிறப்பை கொஞ்சம் பாருங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் கால யாரொத்தரு யானி இதா ஹரஜ மின் பைத்திஹி, தன்னை வீட்டிலிருந்து வெளியாகிற நேரம் யாரொத்தரு பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா என்று யாரேனும் சொல்வாராக இருந்தால், அல்லாஹ்வின் பெயரை கொண்டு வெளியேறுகிறேன், அவன் மீதே என்ற காரியங்களை எல்லாம் பொறுப்பு சாட்டுகிறேன், அவனை தவிர நன்மையை செய்கிறதுக்கோ தீமையிலிருந்து விலகிறதுக்கோ யாருக்கும் எந்த சக்தியும் இல்லை என்று சொல்லி யாரொருத்தர் சொல்கிறாரோ அவரை நோக்கி சொல்லப்படுமாம், ஹுதீத்த, நீங்கள் நேர்வழி காட்டப்பட்டுட்டீங்க, நேர்வழி கொடுக்கப்பட்டு விட்டீர், நேர்வழி உங்களுக்கு கிடைச்சாச்சு. வ குஃபீத்த, போதுமாக்கப்பட்டுட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட லைஃப்பில் எல்லாமே உங்களுக்கு போதும், உங்களுக்கு அல்லாட அருளால் உங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைச்சாச்சு. குஃபீத்த, உங்களுக்கு எல்லாமே போதுமாக்கப்பட்டாச்சு. வ வுகீத்த, நீங்கள் பாதுகாக்கப்பட்டுட்டீங்க, ஆபத்துக்கள்ல இருந்து எல்லாத்துலேருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட்டுட்டீங்கன்னு அவருக்கு சொல்லப்படும். வத்தன்ஹா அன்ஹு ஷைத்தான், ஷைத்தான் அவரை விட்டு தூரமாகி போய்விடுவான், அவனை விட்டு தனித்து தூரமாக போய்விடுவான் என்று அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தவக்குல் பாபு தவக்குல்னு சொல்லக்கூடிய பாடத்தில் போட்டு பதிவு செய்கிறாங்க. அபு தாவூத், திர்மிதி, நசாயி எல்லாரும் இமாம்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. இந்த ஹதீஸில் வந்து அபூ தாவூத் ரஹ்மஹுல்லா அவங்க மேலதிகமாக ஒரு வரியை பதிவு செய்கிறாங்க. ஷைத்தான், அதை ஒரு ஷைத்தான் லிஷைத்தான் நாகர், பிறிதொரு ஷைத்தான், ஷைத்தான் ஷைத்தானுக்கு சொல்லுமாம், கைஃபலக பிரஜுலின் கது ஹுதிய வ குஃபிய வ உக்கிய, நீ என்ன நினைக்கிற ஒருத்தரை பற்றி, அவர் யார்? அதாவது மற்ற ஷைத்தானை பார்த்து சொல்கிறோமா, நேர்வழி பெற்ற, போதுமாக்கப்பட்ட, பாதுகாக்கப்பட்ட, எல்லாமே வழங்கப்பட்ட அந்த மனிதனை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று ஒரு ஷைத்தான் மற்ற ஷைத்தானை நோக்கி சொல்லுவான் என்ற செய்தியை இமாமுனா அபூ தாவூத் ரஹ்மஹுல்லா அவங்க பதிவு செய்கிறாங்க. இந்த ஹதீஸ் எங்களுக்கு முக்கியமான சொல்லக்கூடிய உண்மையான முக்கியமான தத்துவமான செய்தி என்னென்னு சொன்னால், சுபஹானல்லாஹ், நீங்கள் பாருங்கள், இந்த ஹதீஸில் வந்து அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தராங்க, யார் வீட்டை விட்டு வெளியேற நேரம் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொன்னால் ஷைத்தான் சொல்கிறான், அவருக்கு நேர்வழி கிடைச்சாச்சு, அவர் போதுமாக்கப்பட்டுட்டார், அவர் பாதுகாக்கப்பட்டுட்டார்னு ஷைத்தான் சொல்கிறான். இது எங்களுக்கு இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்னென்னு சொன்னால், அல்லாஹ்வில் நாங்கள் முழுமையான தவக்குல் வச்சு வீட்டை விட்டு வெளியேறணும். நாங்கள் துவா ஓதிட்டு நாங்கள் வெளியே போகணும். அல்லாஹ் தஆலா எங்களை பலவிதமான ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பான். உண்மையிலே ஒரு முஸ்லீமை பொறுத்த மட்டும் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு எதை பாடமாக சொன்னாங்களோ, எதை தினமும் காலை மாலை திக்ர்களாக ஓதோணும்னு சொன்னாங்களோ, எதையெல்லாம் சந்தர்ப்பங்களுக்கு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனையாக கற்றுத் தந்தாங்களோ, அது எல்லாத்தையும் நாங்கள் ஓதோணும் பின்பற்றோணும்ன்றதையும், அதை செய்கிற நேரம் அல்லாட அருளும் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும்ன்றதையும் மேற்சொன்ன அந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித்தருது. உண்மையிலே அர்த்தமுள்ள துவாக்களை இஸ்லாமிய அடிப்படையில் ஒவ்வொரு முஸ்லீமும் சஹீஹான துவாக்களை தேடி தேடி பாடமாக்கணும், ஓதோணும்னு இந்த ஹதீஸ்களை சொல்லித்தருது. குர்ஆன் எங்களோட பேசுது, இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்களோட ரப்புக்கிட்ட இருந்து உங்களுக்கு இறக்கப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்க. வலா தத்தபிஉ மின் தூனிஹி, அவன் அல்லாத வேறு யாருக்கிட்ட இருந்து வந்ததுகளை நீங்கள் பின்பற்ற வேணாம். சரி, நீங்கள் சூரா அல் அராஃப் 3ஆம் வசனத்தை உங்களுக்கு இதை பார்க்கலும். புதிதாக உருவாக்கப்பட்ட துவாக்கள், மதீனாவின் சுவரில் கண்டுபிடிக்கப்பட்ட சலவாத், மதீனாவின் கதவில் கண்டுபிடிக்கப்பட்ட சலவாத், அல்லது வேற எங்கேயோ ஒருத்தர் அந்த குடும்பம் இந்த குடும்பம் இவங்க ஓதி வந்து சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட சலவாத் அல்லது துவா, இந்த பெரியாரும் அவருடைய குடும்பமும் ஓதி அதாவது அருமருந்தாக பயன்படுத்தி மிகப்பெரிய ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டு பெரியாரோட பயன்பாடு பெற்றாங்க, இதை நீங்கள் ஓதிவாங்க இப்படின்ட்டு சொல்கிற சில விஷயங்களை சமூகத்தில் சில பேர் யாரோ ஒருத்தர் செஞ்சு வந்தாங்கன்றத மையமாக வச்சு செய்கிறத நாங்கள் பார்க்குறோம். இது முழுமையாக தவிர்க்கப்படணும். நாங்கள் எது செய்கிறா இருந்தாலும் எது சொல்கிறா இருந்தாலும் அது அல்லாடத்தோட வழிகாட்டல் இருக்கணும். அல்லாட தூதரும் சஹாபாக்களும் ஓதி பயன் பெற்றார்கள். அல்லாட தூதரும் சஹாபாக்களும் ஓதி இதன் ஊடாக மிகப்பெரிய அளவில் அதாவது உயர்வுகளை அடைந்தார்கள் இன்று வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். யாரோ ஒருத்தர் அவரே தொகுத்து அவரே உருவாக்கி அவரே அதை மார்க்கமாக்கி அவரே அதை காலை மாலை ஓதி அவரே அதை ஒரு நூலாக வெளியிட்டு அவரே அதில் பயன்பெற்றார்ன்றதுக்காக அதை நானும் நீங்கள் செய்யணும்னு எந்த விதமான குர்ஆன் ஹதீஸ் எந்த ஆதாரத்தையும் பார்க்கல. எங்களோட வழிகாட்டுற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே இந்த செய்தி அதே மேலுக்கு சொல்லித்தாரன்றதையும் நாங்கள் மறந்துடப்படாது. எந்த ஒரு துஆ ஓதுறா என்றாலும் அல்லாஹ் வழிகாட்டல் இருக்கணும். அவர் சொன்னால் செய்வோம், அவர் சொல்லலைன்னு சொன்னால் நாங்கள் துஆ என்ற அடிப்படையில், அதாவது இபாதத்தின் அடிப்படையில் நபிகளார் சொல்லித் தரலன்னால் அதை செய்ய மாட்டோம், செய்யக்கூடாதுன்றதையும் இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித்தரது நாங்கள் பார்க்குறோம். அடுத்த ஹதீஸை பாருங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நாங்கள் சொல்கிறாங்க, கான அஹ்வானி அலா அஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்களாம். அவங்கள ஒருத்தர் வந்து என்ன செய்வார்னு சொன்னால், ஏத்தி நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல்லாஹர் யஹ்தரிஃப், ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய சபையில் உட்காரு, இதில் என்னுடைய மஜ்லிஸ் உட்காருவார், அடுத்தர் வந்து தொழிலுக்கு போய்விடுவார். ஃபஷக்கா அல் முஹ்தரிஃப் அஹாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது தொழிலுக்கு போகிற அவர் வந்து தொழிலுக்கு வராத இல்முடைய மஜ்லிஸ் அமரக்கூடிய அவரை பற்றி நான் தான் ஜொப்புக்கு போகிறேன், நான் தான் சம்பாரித்து கொண்டு வரேன், இவர் உட்கார்ந்து மார்க்கெட்டை படித்து கொண்டிருக்கிறேன் மாதிரி முறையிட்டார். உடனே அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லஅல்லக துர்ஸகு பிஹ், சுப்ஹானல்லாஹ், லஅல்லக துர்ஸகு பிஹ், அவருக்காகவும் நீங்கள் உணவளிக்கப்படுறீங்க என்று சொன்னாங்க. உங்களுக்கு கிடைக்கிற துனியா அவருக்காகவும் சேர்த்து தான் உங்களுக்கு கிடைக்கிது. அல்லாஹ்வோட பொருளாதாரத்தில் பரக்கத்து செய்கிறதெல்லாம் நீங்கள் இல்முக்காக, இல்மை கற்கிறதுக்காக, நீங்கள் செலவழிக்கிறதுக்காக உங்களோட பொருளாதாரத்தை அல்லாஹ் மேம்படுத்துகிறான், உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான், அவரூடாக நீங்கள் உணவளிக்கப்படுறீங்க, அவரை வச்சு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்கோட வாசலை திறக்கிறான் என்று அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்ற செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. திர்மிதி இமாம் அவங்க முஸ்லிம் இமாமுடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்ட ஹதீஸாக இந்த ஹதீஸ் அவரும் இதை பதிவு செய்கிறாங்க. இந்த ஹதீஸிட ஹிதாயத்துல் ஹதீஸ், இந்த ஹதீஸிட வழிகாட்டல் என்ன நாங்கள் பார்த்தோம் என்றால், இந்த உலகத்தில் வந்து அஹ்லுல் இல்ம், அறிவை சுமந்தவர்கள், அறிவோடு இருக்கக்கூடியவர்கள், மார்க்கத்தை கற்கக்கூடியவங்க, மார்க்கத்தை தேடி படிக்கக்கூடியவங்க, மார்க்கத்தை சுமந்து வாழக்கூடியவங்க, இவங்களுக்காக நாங்கள் செலவழிக்கிறது, இவங்களுக்காக நாங்கள் உதவி செய்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இபாதா, மிகப்பெரிய ஒரு அமல். அதாவது அஹ்லுல் இல்ம், அறிவை சுமந்து வாழக்கூடிய அல் குர்ஆன் அல் ஹதீஸ், மார்க்கத்தை அல்லாத தீனை கற்று இருக்கக்கூடியவங்களும் படித்து கொண்டிருக்கிறவங்களும், தாலிபுல் இல்ம்களாக இருந்து படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள், அதாவது மார்க்கத்தை படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள், இவர்களுக்காக செலவிடுவது, இவங்களுக்காக நாங்கள் நேரத்தை ஒதுக்கிறது, அது மிகப்பெரிய ஒரு இபாதா. அதே மாதிரி இந்த இப்படியானவங்களுக்காக நாங்கள் செலவு செய்கிறது இன்ஃபாக் அலா தலபத்துல் இல்ம், அறிவை தேடுறவங்களுக்காக நாங்கள் செலவிடுறது வந்து மின் மஃபாத்தி ரிஸ்க், எங்களோட ரிஸ்கிட சாவி, எங்களோட உலக எங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா ரிஸ்கை திறக்கிறதுக்குள்ள சாவியாக அல்லாஹு தாலா எதை வச்சுக்கிறேன்னு சொன்னால் அறிவு தேடக்கூடியவங்களுக்காக செலவிடுறதை மிகப்பெரிய ஒரு காரணமாக வச்சுக்கிறான். சமூகத்தில் இப்படியான மக்கள் இருக்கணும், அறிவை தேடக்கூடியவங்களுக்காக உதவக்கூடியவங்க, இல்மை கற்கக்கூடியவங்களுக்காக அவருடைய ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க, இல்மை சுமந்திருக்கக்கூடியவங்களை மதிக்கக்கூடியவங்க, அல்லாஹ்வோட மார்க்கத்தை பறைசாற்றக்கூடியவங்களோட அதாவது உள்ளங்களை இணைத்து அவங்களுக்காக உதவிகள் செய்யக்கூடியவங்க இருக்க வேண்டும்ன்றதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித் தருது. ஆகவே இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் எங்களுக்காக தொகுத்து தந்த Riyad us-Salihinல இருந்து 7வது பாடம் இன்றோடு முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் வார செவ்வாய்க்கிழமை 8வது பாடத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டில்லாமல் படிப்பதை வாழ்க்கையில் செயற்படுத்தக்கூடிய செயல் வீரர்களாகவும் எல்லோரும் ஆக்கியருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.